Jesus கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயின் பற்றிய பதினாறு அரிதான உண்மைகள், sixteen rare facts about Cain. Cain யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த மகன். இவரை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த ஒரு காணொலியில சுரு பார்க்கலாங்க. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயினோட பேருக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா அக்வயர்டு அப்படின்ட்டு வருதுங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல வந்து பெற்றது அப்படின்ற ஒரு பொருள் வருது. இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் ஒன்ல ஆதாமு தன் மனைவியான ஏவாளை அறிந்தான், அவள் கருவுற்று காயினை பெற்றாள், நான் கர்த்தராலே ஒரு மனுஷனை அடைந்தேன் என்றாள். பாத்தீங்களா, தேவனால இந்த பிள்ளை வந்து பிறந்திருக்கிறது அப்படின்ற ஒரு பொருள் வருதுங்க. தேவனால பெற்றது அப்படின்ட்டு அக்வயர்ட் பை God அப்படின்ற மீனிங் தான் காயினோட பேருக்கு அர்த்தங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உலக வரலாற்றிலேயே நேச்சுரலா பிறந்த முதல் பிள்ளை யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா காயின் தாங்க. ஏன்னா ஆதாமும் ஏவலும் வந்து நேச்சுரலா பிறந்த பிள்ளைகள் கிடையாது, தேவனால உருவாக்கப்பட்டவர்கள் இல்லைங்களா. ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போதுதான் ஒரு குழந்தை பிறக்கும். இது வந்து சயின்டிபிக்கான விஷயம். சோ முதலாவது பிறந்த குழந்தை யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா காயின் தான். சயின்டிபிக்கலி விஞ்ஞான ரீதியாக இதை வந்து நம்ம ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் வர்ஸ் ஒன்ல ஆதாமு தன் மனைவியான ஏவாளை அறிந்தான், அவள் கருவுற்று காயினை பெற்றாள். பாத்தீங்களா, இந்த கருவுற்று பெற்றாள்னு வந்து பாருங்க. முதல் முதலாக பிரெக்னன்ட் ஆகி அந்த கருவுற்று கன்சீவ் ஆகி பிறந்த மகன் யாருனாக்கா காயின் தாங்க உலக வரலாற்றில். அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயின் வந்து ஒரு ஃபார்மர், ஒரு விவசாயி. அவர் வந்து ஒரு ஹண்டர் கிடையாது இல்லைங்களா, ஒரு ஆடு மேய்ப்பனும் கிடையாது. அவர் வந்து ஒரு ஃபார்மரா இருந்தவர், விவசாயியா இருந்தவர் தான் காயின். இதை வந்து நம்ம ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் வர்ஸ் டூல, பிறகு அவள் அவரது சகோதரர் ஆபேல் என்பவரை பெற்றாள். ஆபேல் ஆட்டுக்காவலன், காயின் நிலத்தை அறுவடை செய்பவன். பாத்தீங்களா, காயின் எப்படிப்பட்டவர்னாக்கா நிலத்தை வந்து அறுவடை செய்பவர். அவர் வந்து ஒரு விவசாயியா இருந்தவர். நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயின் தான் வந்து உலக வரலாற்றிலே ஹியூமன் ஹிஸ்டரியில முதலாவது கோபம் அடைந்த மனிதன் இல்லைங்களா. Bible ல ரெக்கார்ட் ஆகி இருக்கிறது இதுதான். அவருக்கு வந்து கோபம் வந்துருது. ஏன்னாக்கா தேவன் என்ன பண்றாரு, ஆபேலோட பலியை வந்து ஏற்றுக்கொள்றார், காயினோட பலியவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால அவருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருதுங்க. இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பார்க்கலாங்க.
Genesis chapter four verse ஃபைவ்ல. ஆனால் காயின் மற்றும் அவனுடைய அஞ்சலிக்கு அவர் கவனம் செலுத்த மாட்டார். காயின் மிகவும் கோபம் மூற்றான். பாத்தீங்களா, காயினுக்கு ரொம்ப ரொம்ப கோபம் வந்துச்சுங்க அவங்க பிரதர் மேல. அதனால தான் என்ன பண்றாருனாக்கா ஒரு தவறான காரியத்தை பண்றாரு. ஐந்தாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது தேவனால ஒரு எச்சரிப்பு கிடைக்குதுங்க காயினுக்கு பாவத்தை பத்தி. ஆனாலும் இவர் வந்து பாவத்தை செய்யறாரு. இதை வந்து நம்ம ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்ல பார்க்கலாம். Genesis chapter four six and seven. கர்த்தர் காயினை சொன்னார், நீ ஏன் கோபமுற்றாய்? ஏன் உன் முகம் தாழ்ந்தது? நீ நல்லதை செய்திருந்தாயானால் ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாய்? நீ நல்லதை செய்யாவிட்டால் பாவம் கதவு கூடத்தில் காத்திருப்பது போல இருக்கும். ஆனால் அதை ஆசை உன்னிடம் இருக்கும், ஆனால் நீ அவனை ஆளுவாய். பாத்தீங்களா, பாவம் வந்து உன்னோட கதவு கிட்டே இருக்குது, நீ வந்து ஆளுவாத அப்படின்ட்டு சொல்றாருங்க. பாவம் வந்து இவர் செஞ்சுட்டாருங்க. தேவன் வந்து வார்னிங் கொடுத்து கூட இவர் வந்து பாவத்தை வந்து செய்யறாரு. ஆறாவது விஷயம் என்னன்னாக்கா அவர் செய்த பாவம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா Bible லே முதலாவது கொலை பாதகன் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா காயின் தாங்க. டைரக்டா வந்து என்ன பண்றாரு, மர்டர் பண்றாரு. அவர் வந்து மர்டர் பண்ணணும்னு நினைச்சு பண்ணிருப்பாரான்றது டவுட்ஃபுல்லுங்க. ஆனா என்ன பண்றாருன்னு கோவத்துல அவங்களோட பிரதரை போயிட்டு அடிச்சிடறாருங்க. அவர் வந்து செத்து போயிடுறாரு. இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாக்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் எயிட்லங்க. காயின் தனது சகோதரர் ஆபேலோடு பேசினான். அவர்கள் வயலில் இருந்தபோது காயின் தனது சகோதரர் ஆபேலை எழுந்து கொன்றான். பாத்தீங்களா, எழுந்து சாவடிச்சிடறாருங்க. எந்த இன்டென்ஷன்ல பண்ணாருன்னு தெரியல. அவருக்கு ரொம்ப ரொம்ப கோபம், பொறாமை. ஏன்னா சகோதரனோட பலியை தேவன் வந்து ஏற்றுக்கொண்டாரே இல்லைங்களா. தேவன் வந்து இதயத்தை பார்க்கின்றவர். ஏதோ ஒரு விஷயத்துல வந்து தேவனுக்கு அவர் செய்த காரியம் பிடிக்கலங்க இல்லைங்களா. விசுவாசத்தை தான் தேவன் பார்த்தார். ஆபால் கிட்ட அந்த விசுவாசம் வந்து இருந்ததுங்க. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் கிட்ட பொய் பேசுறாருங்க காயின் இல்லைங்களா. உன்னோட சகோதரன் எங்கே அப்படின்ட்டு தேவன் கேட்கிறாருங்க. அதற்கு வந்து பொய் சொல்றாரு. ஏன்னா ஆபேலுக்கு என்ன ஆச்சுன்ட்டு இவருக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. ஆனாலும் மறை இதை வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பாக்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் வர்ஸ் நைன்ல கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரர் ஆபேல் எங்கே? காயின் சொன்னது, எனக்கு தெரியாது, நான் என் சகோதரருடைய காவலாளரா அப்படின்ட்டு கேக்குறாருங்க. நான் என்ன என்னோட சகோதரருக்கு பாடி கார்டா, அம் I my brother's keeper அப்படின்ட்டு கேக்குறாருங்க. தெரிஞ்சிருந்தும் பொய் சொல்றாரு பாருங்க இல்லைங்களா. சோ அதுதான் வந்து நம்ம பாக்குறோம். அவர்கிட்ட இருந்த விக்கெட்னஸ், பொல்லாப்பு அவர்கிட்ட இருந்தது. எட்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் வந்து நிலத்தை வந்து சபிக்கிறாரு காயின் செய்த பாவத்தின் நிமித்தம். ஆல்ரெடி வந்து ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் நிலத்தை வந்து சபிச்சாருங்க. மறுபடியும் காயின் செய்த பாவத்தினால நிலத்தை சபிக்கின்றார். இதை வந்து நம்ம ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டுல நம்ம வந்து பார்க்கலாம். Genesis chapter four eleven and twelve. இப்பொழுது உன் சகோதரரின் ரத்தம் உன் கையிலிருந்து பெற பூமி தன் வாயை திறந்ததினால் நீ பூமியால் சபிக்கப்பட்டாய்.
நீ நிலத்தை வெந்தும் போது இனி அது உனக்கு தனது சக்தியை தராது. பூமியில் நீ ஓடி சிக்கி இடம்பெயர்ந்து வாழ்பவன் ஆவாய். பாத்தீங்களா, நீ ஓடி திரிபவ, ஒரு இடத்துல இருக்க மாட்ட, சுற்றி திரிவ அப்படின்ட்டு சொல்றாருங்க. நீ நிலத்துல என்னதான் கஷ்டப்பட்டாலும் நிலத்துல இருந்து உனக்கு கனி வராது, அந்த பலனை நீ அனுபவிக்க மாட்ட அப்படின்ட்டு தேவன் அவர் சாபம் கொடுத்துட்டாருங்க. ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் கொடுத்த சாபம் காயினுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீ அலைந்து திரிபவனாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. ஆனா அவர் அப்படியாக இல்லைங்க. அவர் என்ன பண்றாக்கா, லேட்டரா ஒரு விஷயத்த பண்றாரு. அது நம்ம அடுத்த பாயிண்ட்ல வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல பார்க்கலாம். நீ நிலத்தை வெந்தும் போது இனி அது உனக்கு தனது சக்தியை தராது. பூமியில் நீ ஓடி சிக்கி இடம்பெயர்ந்து வாழ்பவன் ஆவாய். பாத்தீங்களா, ஓடி சிக்கி இடம்பெயர்ந்து வாழ்பவனாக இருப்ப அப்படின்ட்டு தேவன் வந்து சொல்லிட்டாருங்க. அடுத்து அவர் என்னென்ன பண்ணார் அப்படின்றத அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாங்க. சர்ப்ரைசிங்லி ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் பாவம் செய்த போதிலும் தேவன் வந்து இவருக்கு ஒரு இரக்கத்தை காட்டுறாருங்க, ஒரு கருணையை காட்டுறாரு. அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் பிப்டீன்ல கர்த்தர் காயினை சொன்னார், ஆகையால் காயினை யாரும் கொன்றால் அவன் மீது ஏழு மடங்கு எதிர்ப்பை உண்டு ஆக்குவேன். கர்த்தர் காயினை குறியிட்டு வைத்தார், யாரும் அவனை கண்டு கொண்டு கொல்லக்கூடாது. பாத்தீங்களா, அவருக்கு வந்து பயம் வந்துச்சு காயினுக்கு. என்னன்னாக்கா, என்ன யாராவது அச்சு அச்சு போட்டுருவாங்க அப்படின்ற பயம் வந்துச்சுங்க. ஏன்னா இவர் வந்து ஆபேல வந்து கொலை செஞ்சுட்டாரு, பழி வாங்க யாராவது வருவாங்களா அப்படின்ற அந்த பயம் இருந்துச்சு. அதனால தேவன் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அவருக்கு ஒரு மார்க் கொடுக்குறாருங்க. கொடுத்துட்டு உன்னை யாராவது ஏதாவது பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து ஏழு தடவை வந்து நாங்க சாபம் வரோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அதனால இவருக்கு ஒரு கருணை தான் வந்துச்சு இல்லையா? சோ அதை வந்து நம்ம பார்க்கிறோம். பதினோராவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உலகத்திலே இவர் தான் வந்து முதலாம் மனிதன். எந்த விஷயத்துலன்னு பாத்தீங்கன்னாக்கா, மரணத்தின் பயம் வந்துச்சுங்க இவருக்கு. வேற யாருக்குமே மரணத்தின் பயம் வந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு இல்லை. ஆனா Bible ல மரணத்தின் பயம் வந்த முதலாம் மனிதன் காயின் தாங்க. இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் ஃபோர்டீன்ல, இன்று நீ என்னை பூமியின் முகத்திலிருந்து விலக்கினாய், உன் முகத்திலிருந்து நான் மறைந்திருப்பேன், பூமியில் ஓடி சிக்கி இடம்பெயர்ந்து வாழ்பவன் ஆகிவிடுவேன், என்னை காண்போர் யாரும் என்னை கொல்லும். பாத்தீங்களா, என்னை பாக்குறவங்க என்னை வந்து அடிச்சு சாவடிச்சிருவாங்களே அப்படின்னு அந்த பயம் வந்துச்சுங்க அவருக்கு. இதை தேவன்கிட்ட வந்து அவர் சொல்றாரு. ரொம்ப ரொம்ப பயம் வந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டு எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துச்சுங்க. அதனால தான் அவ்வளவு பயம் அவருக்குள்ள இருக்குது.
பன்னெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயின் என்ன பண்றாரு, நாடுன்ற ஒரு இடத்துல போயிட்டு செட்டில் ஆயிடுறாருங்க. தேவன் கொடுத்த பனிஷ்மெண்ட்க்கு ஆப்போசிட்டா இருக்குது. தேவன் என்ன சொன்னாரு, நீ வந்து சுற்றி திரிபவனாக இருப்பாய் அப்படின்ட்டு சொன்னாருங்க. ஆனா இவரு என்ன பண்றாருங்க, ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகுறது. அதான் வந்து நம்ம பாக்குறோம் ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் சிக்ஸ்டீன்ல, காயின் கர்த்தரின் முன்னிலையில் இருந்து வெளியேறி ஏதேனின் கிழக்கில் நாட் நாட்டில் குடியேறினான். பாத்தீங்களா, எங்க போய் குடியேறாரு? நாடு என்ற ஒரு இடத்துல. அது வந்து ஏதேனுக்கு ஈஸ்ட் சைட்ல இருக்குதுங்க. தேவன் சொன்னதுக்கு விரோதமாக இருக்குதுங்க இவர் செய்த காரியம். பதிமூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் என்ன பண்றாரு, ஒரு சிட்டியை வந்து பில்ட் பண்றாரு. Bible லயே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சிட்டியை கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா காயின் தாங்க. இதை வந்து நம்ம ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நம்ம பார்க்கலாங்க. ஜெனசிஸ் சாப்டர் ஃபோர் செவன்டீன்ல காயின் தன் மனைவியை அறிந்தான், அவள் கருவுற்று ஏனோக் என்பவரை பெற்றாள். காயின் ஒரு நகரத்தை கட்டினான். அவன் மகனின் பெயரை பின்பற்றி அந்த நகரின் பெயரை ஏனோக்கு என கூறினான். பாத்தீங்களா, அந்த நகரத்தை கட்டிட்டு அந்த நகரத்துக்கு ஏனோக் என்ற பெயரை வந்து வைக்க வைக்கிறாருங்க அவரு. பதினான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயினோட வம்சாவளியில வந்தவங்க நாகரிகத்துல மேம்பட்டவங்களா இருக்கிறாங்க, ஏர்லி சிவிலைஸ்ட் பீப்புளா இருக்கிறாங்க. அதுக்கு சில ஒதுக்கலாங்க. அது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கலாம். Genesis chapter four twenty to twenty டூல அதா ஜபால் என்பவரை பெற்றார். அவர் கூடாரங்களில் வாழும் மக்கள் மற்றும் மாட்டுக்கள் வைத்திருப்பவர்களின் தந்தையார். அவரது சகோதரரின் பெயர் யூபால். அவர் அராப் மற்றும் இசைக்கருவிகளை ஏற்று கையாளும் அனைவரின் தந்தையார். ஜில்லா தூபா காயில் என்பவரை பெற்றாள். அவர் கம்பளமும் இரும்பும் பயன்படுத்தி வேலை செய்யும் அனைத்து கைவீணையார் கலைஞர்களின் கற்பித்தவர். பாத்தீங்களா, இங்க மூணு பேர் பத்தி இருக்குதுங்க வசனங்கள். முதலாம் மனுஷன் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜபால். இவரு இந்த டென்ட் மேக்கிங்கு, அப்புறம் ஆடு மாடு இது எல்லாத்தையும் பராமரிக்கிறீங்க இல்லைங்களா, இது கூட வந்து ஞானம் வேணுங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தந்தையாரா இவர் தான் இருக்கிறாருங்க. இவர் தான் வந்து ஃபோர் ஃபாதர் இதுக்கு. ஸோ சிவிலைசேஷன் இங்கத்துல இருந்து ஆரம்பிக்குதுங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஜூபால் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் எப்படிப்பட்டவர்னாக்கா ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இந்த இசை கருவிகளை வாசிக்கிறதுக்கு இவருக்கு ரொம்ப ரொம்ப டேலண்ட் இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இவர் வந்து தந்தையாரா இருக்கிறாரு. பாத்தீங்களா, அந்த காலத்திலேயே வந்து இசைக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாருங்க. அடுத்து வந்து டூபால் காயின் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அயன் பிராஸ், இந்த மெட்டல் ஒர்க் பண்றதுல ரொம்ப ரொம்ப கை சிறந்தவர். இவர்னால இந்த ஞானம் வந்து நிறைய பேருக்கு வந்து பரவுது. பாத்தீங்களா, அந்த காலத்திலேயே இந்த சிவிலைசேஷன் வந்து இங்க இருந்து ஆரம்பிக்குதுங்க. பதினைந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, காயினோட வம்சாவளியில வந்தவங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கொடூரங்களா இருக்கிறாருங்க. பாவம் வந்து மிகுதியா செய்யறாரு.
ஆனா செத்து வம்சத்துல இருந்து வரவங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா தேவனுக்கு ரொம்ப நீதியை வந்து செய்யறாருங்க. அந்த ட்ரஸ்ட் வந்து இருக்குதுங்க. இது வந்து ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வந்து வாசிக்கலாம். Genesis chapter four twenty three to twenty six. இங்க வந்து காயினோட வம்சத்துல லாமேக்குன்னு ஒருத்தர் வராருங்க. அவர் என்ன பண்றாருனாக்கா மர்டர் பண்ணிடுறாருங்க. அதை வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்றாருங்க. ரெண்டு கல்யாணம் பண்ணவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Bible ல இவரு தாங்க, அதா ஜில்லா அப்படின்ட்டு ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தேவனோட சித்தத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் இல்லைங்களா? இதுதான் தேவனுடைய சித்தம். இதுதான் வந்து இயேசு கிறிஸ்துவும் புதிய ஏற்பாடுல சொல்றாரு. அதை மீறவர் இவர் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய பாவங்கள் செய்யறவங்க இவங்களோட வம்சத்துல தொடர்ச்சியாக வராங்க, அருவருப்பான காரியங்களை வந்து செய்யறாங்க. ஆனா சேத்தோட வம்சத்துல வராங்க தேவனுக்கு நீதியை வந்து செய்யறாங்க. முக்கியமா இருபத்தி ஆறாவது வசனத்துல நம்ம வந்து படிக்கும்போது, சேத் அவருக்கும் ஒரு மகன் பிறந்தான், அவன் பெயரை ஏனோஸ் என்று சொன்னான். அப்பொழுது மக்கள் கர்த்தரின் பெயரை உச்சரிக்க தொடங்கினார்கள். பாத்தீங்களா? அப்பதான் தேவனை வந்து பின்னோக்கி போறாருங்க ஜனங்க, தேவனோட வழியில நடக்க வந்து ஆரம்பிக்கிறாருங்க. பாத்தீங்களா? காயினோட வம்சத்துல வர்றாங்க தேவனுக்கு விரோதமா பாவம் செய்யறாருங்க. செத்தோட வம்சத்துல வர்றாங்க தேவனுக்கு மகிமை செலுத்துறாருங்க. சேத்தோட வம்சத்துல வந்தவங்க தான் ஏனோக்கு, மெத்தூசலா, நோவா எல்லோருமே. இவங்க எல்லாருமே தேவனுக்கு நீ வந்து செய்யறாருங்க. பதினாறாவது விஷயம் நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா, காயினோட வம்சாவளியில வந்த எல்லா ஜனங்களும் அந்த ஜலப்பிரளயத்துல வந்து செத்து போயிடுறாருங்க ஃபிளட்ல. ஆனா செத்தோட வம்சத்துல வர நோவாவோட குடும்பத்தார் மற்றும் காப்பாற்றப்படுறாருங்க. பாத்தீங்களா? தேவனுக்கு நம்ம நீதியை செய்யும் போது நம்மளோட வம்சத்தார் வந்து காப்பாற்றப்படுவாங்க. அதுக்கு ஒரு ஆதாரமா தான் இதை வந்து பாக்குறோம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.